கிராமத்தின் வழியாக ஓடும் காவேரி ஆற்றைப் போலத்தான் மீராவின் மற்றும் அருணின் காதலும் இருந்தது. அது அமைதியானது, ஆனால் மிகவும் ஆழமானது. அருண் தனது 30களின் தொடக்கத்தில் வங்கியில் ஒரு நிலையான வேலையில் இருந்தான். அவன் மீராவின் குடும்பத்திற்கு ஒரு பெரிய ஆதரவாக இருந்தான். திருமணத்திற்கு இன்னும் 15 நாட்களே இருந்த நிலையில் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் வண்ண காகிதங்களும் சீரியல் பல்புகளும் இடம் பிடித்தன. மீராவின் அம்மா ராதா பல ஆண்டுகளாக மனதில் சுமந்த கனவு நனவாகும் மகிழ்ச்சியில் ஓடியாடி வேலை செய்து கொண்டிருந்தார். ஆனால் மீராவின் புன்னகையில் ஒரு மந்த நிலை தெரிந்தது. கடந்த 2 மாதங்களாக அவள் அனுபவித்து வந்த தீராத சோர்வும் உணவு மீதான வெறுப்பும் அவளுக்குள் ஒரு பயத்தை நிரப்பியது. கல்யாண டென்ஷனாக இருக்குமென்று பலர் சமாதானம் சொன்னாலும் அம்மா ராதாவின் மனதில் மட்டும் ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருந்தது. மீரா டாக்டரின் அறையில் தனியாக இருந்தாள். டாக்டர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்ட தருணம் வெளியே கல்யாண ஏற்பாடுகளுக்காக ஒலித்துக் கொண்டிருந்த பாடல் அவளது காதுகளில் ஒரு மரண ஓலமாக விழுந்தது. மீரா, வாழ்த்துக்கள், நீங்க 2 மாசம் கர்ப்பமா இருக்கீங்க. மீராவின் கண்கள் மேலே சுழலும் ஃபேனில் நிலை குத்தி நின்றன. அது சுற்றுவதை நிறுத்தியது போல் அவளுக்கு தோன்றியது. டாக்டர், நான் எப்படி? கேள்விகள் அவளது உதடுகளை விட்டு உதிர்வதற்கு முன்பே தொண்டையில் சிக்கிக் கொண்டன. எங்கே நடந்தது? எப்போது? யார்? ஒரு துப்பும் கிடைக்காமல் அவள் இருட்டில் தடுமாறினாள். அவளுக்கு நினைவிருந்தது கொடைக்கானல் ரிசார்ட், பிறகு கனத்த பனிமூட்டம், யாரோ தன்னை தூக்கி சென்றது, அவ்வளவுதான். இரவு வீட்டிற்கு வந்த மீராவை பார்த்தபோது ராதாவின் நெஞ்சு பதறியது. மகளின் கண்கள் சிவந்து கலங்கியிருந்தன. முகம் வெளிறிப் போயிருந்தது. உடல் முழுவதும் நடுங்கிக் கொண்டிருந்தது. உண்மையை அறிந்தபோது ராதாவின் இதயம் நின்றுவிட்டது போல் உணர்ந்தார். உடைந்து போன தங்கள் குடும்பத்தின் மானத்தை காக்க கிடைத்த ஒரே பிடிமானம் மீராவின் இந்த திருமணம்தான். கருக்கலைப்பு என்ற கொடூரமான முடிவிற்கு அவர்கள் வந்தனர். ஆனால் டாக்டரின் அடுத்த வார்த்தை அவர்களின் அத்தனை நம்பிக்கைகளையும் தகர்த்தது. இந்த கட்டத்தில் கருக்கலைப்பு செய்ய முயற்சித்தால் அது மீராவின் உயிருக்கே ஆபத்தாகிவிடும். கர்ப்பப்பையின் சுவர்கள் மிகவும் பலவீனமாக உள்ளன. மீராவின் உயிர்தான் ராதாவுக்கு முக்கியம். உடைந்த கனவுகளுக்கும் சமூகத்தின் குத்தலான வார்த்தைகளுக்கும் மேலாக ராதா ஒரு உறுதியான முடிவோடு நின்றார். இந்த குழந்தையே பெற்றெடுக்க வேண்டும். ஆனால் எப்படி? அருணிடம் என்ன சொல்வது? அன்று இரவு அந்த வீட்டில் மீரா ஒரு முடிவெடுத்தாள். சந்தன புகையின் மணமும் கல்யாண பாட்டின் மெல்லிய சத்தமும் அங்கே தங்கியிருந்தது. இந்த மானக்கேடான உண்மையை அருணிடம் சொல்ல அவளால் முடியாது. அவன் தன்னை வெறுப்பான்.
அவனது தூய்மையான காதலை தனக்காக அழிக்க அவள் மனம் விரும்பவில்லை.
பௌர்ணமி நிலவு கூட மேகத்தில் ஒளிந்து கொண்ட அந்த நடுராத்திரியில் ராதாவும் மீராவும் அந்த கிராமத்தை விட்டு கிளம்பினர். கையிலிருந்த சொற்ப பணத்துடனும் இரண்டு பழைய பெட்டிகளுடனும் அவர்கள் ஓடினர். அந்த பயணம் வாழ்க்கையில் யாரையும் எளிதில் அடையாளம் காட்டிக் கொடுக்காத சென்னையின் பரபரக்கான வாழ்க்கையை நோக்கியதாக இருந்தது. பஸ் ஸ்டாண்டில் வைத்து மீரா அவசானமாக தன் கிராமத்தை திரும்பி பார்த்தாள். அருண் தன்னை ஒரு துரோகியாக கருதுவான் என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் அந்த அவமானத்தை அவள் மௌனத்தால் ஏற்றுக்கொண்டாள். அவர்களின் புதிய வாழ்க்கை சென்னையின் ஒரு சேரி பகுதியை ஒட்டிய ஒற்றையறை வீட்டில் தொடங்கியது. ராதா இந்த வயதான காலத்திலும் வீடுகளில் துணி துவைக்கவும் தரை துடைக்கவும் வேலைக்கு சென்றார். மீரா தன் அறைக்குள்ளேயே சுருங்கிக் கொண்டாள். கர்ப்பம் ஒவ்வொரு மாதமும் வளர்ந்தது. குழந்தையின் ஒவ்வொரு அசைவிலும் அவள் ஒரு இருப்பை உணர்ந்தாள். தன் வாழ்க்கையை இவ்வளவு தூரம் புரட்டி போட்ட அந்த அடையாளம் தெரியாதவனின் இருப்பை. அவள் அந்த குழந்தையை வெறுக்க முயன்றாள். ஆனால் முடியவில்லை. அது அவளின் ரத்தம். பிரசவத்திற்காக நகரத்திலுள்ள ஒரு அரசு மருத்துவமனையில் அவள் சேர்க்கப்பட்டாள். அப்போது அவளுக்கு பிரசவ வலியை விட பெரிய பயம் ஒன்று இருந்தது. பிரசவத்திற்குப் பிறகு தான் யாருடைய முகத்திலும் விழிக்க முடியாத, தலையுயர்த்தி நிற்க முடியாத ஒரு அம்மாவாகி விடுவோமே என்பதுதான் அந்த பயம். இறுதியில் இந்த உலகத்தைக் காண துடித்தது போல அவன் வெளியே வந்தான். தொப்புள் கொடி உறவை அறுத்த பிறகு நர்ஸ் குழந்தையை மீராவின் கைகளில் கொடுத்தார். முதல் முறையாக அந்த குழந்தையின் முகத்தை பார்த்தபோது மீராவின் மனதிலிருந்த அத்தனை வெறுப்பும் பயமும் காணாமல் போனது. அவளது கண்கள் அந்த குழந்தையின் கழுத்திலிருந்த சிவப்பு மச்சத்தில் நிலைகுத்தி நின்றன. திடீரென அவளது மனதிற்குள் சில நினைவுகள் புயலென புகுந்தன. அந்த பழைய ரிசார்ட் அறை, கனத்த பனிமூட்டம், தன்னை காப்பாற்ற வந்த அந்த அந்நியனின் கழுத்து, கழுத்திலிருந்த அதே மச்சம். 3 வருடங்களுக்கு முன்பு அந்த ரிசார்ட்டில்தான் தான் பார்த்த அந்த மனிதன் ராகுல். அவனா என் விதியை தீர்மானித்தது? பயம், அதிர்ச்சி, வெறுப்பு, துக்கம் எல்லா உணர்வுகளும் ஒரே நேரத்தில் அவள் மனதில் மோதின. 3 வருடங்களுக்கு முன்பு கொடைக்கானல் மலைத்தொடரின் உச்சியில் இருந்த அந்த ரிசார்ட்டில் ராகுல் தன் மகள் மாளவிகாவை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டுமென்ற தவிப்பில் இருந்தான். அவன் அவனது வளர்ப்பு மகள் மாளவிகாவுக்கு இதய பிரச்சனை இருந்தது. கடுமையான காய்ச்சலும் சேர்ந்து கொண்டதால் நகரத்திற்கு செல்ல முடியாமல் அந்த ரிசார்ட்டில் அவர்கள் சிக்கிக் கொண்டனர். ராகுலின் கண்கள் மகளின் வெளிரிய முகத்திலும் அவளது கழுத்திலிருந்த அதே சிவப்பு மச்சத்திலும் மாறி மாறி பதிந்தன. அதே ரிசார்ட்டின் மற்றொரு அறையில் மீராவும் தனியாக இருந்தாள். அம்மாவை அழைக்க சிக்னலுக்காக அவள் பரிதாபமாக முயன்றாள். அந்த முயற்சிதான் அவளை அந்த கனத்த பனிமூட்டத்திற்குள் இறங்க தூண்டியது.
உறைய வைக்கும் குளிரில் அவளது உடல் மரத்துப் போனது. வெளியே பனி பஞ்சு போல கொட்டிக் கொண்டிருந்தது. சுயநினைவை இழக்கும் முன் அவள் ராகுலின் அறைக்கு அருகில் பனியில் சுருண்டு விழுந்திருந்தாள். மாளவிகாவை பார்ப்பதற்காக வெளியே வந்த ராகுல் பனியில் உறைந்து போயிருந்த மீராவைக் கண்டான். அவனுக்கு மீராவை லேசாக நினைவிருந்தது.
ஒரு அசைவும் இல்லை. இந்த குளிரில் இவள் இறந்து விடுவாள். ஒரு கணம் கூட யோசிக்காமல் அவன் அவளை இழுத்து தன் அறைக்குள் கொண்டு வந்தான். மாளவிகாவுக்கு காய்ச்சல் இருந்ததால் அறையின் வெப்பநிலை ஹீட்டர் அதிகமாகவே இருந்தது. அவன் மீராவின் கைகளை தேய்த்து பார்த்தான். உறைந்து மரத்து போன அந்த உடல் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருந்தது. ராகுலின் மனதில் ஒரு டாக்டர் சொன்ன எச்சரிக்கை ஒலித்தது. ஹைப்போதெர்மியாவை தடுக்க உடலுக்கு உடனடியாக சூடு கொடுக்க வேண்டும். இந்த நிலையில் மருத்துவமனைக்கு செல்ல முடியாது. அவளை போர்வைகளுக்குள் சுருட்டி போட்டும் நடுக்கம் நிற்கவில்லை. ஒருபுறம் மகள் காய்ச்சலில் கிடக்கிறாள், மறுபுறம் மீரா மரணத்தின் விளிம்பில். ஒரு உயிரை காப்பாற்றும் ஆவேசத்தில் அவனுக்கு வேறு வழி தெரியவில்லை. இறுதியில் அவன் மீராவுக்கு தன் உடலால் சூடு கொடுக்க முயன்றான். நான் அவளை காப்பாற்ற மட்டும்தான் முயற்சித்தேன். என் மகளின் நிலைமை என்னை பைத்தியமாக்கியிருந்தது. அந்த குளிர், என் கட்டுப்பாடு தவறிவிட்டது. அந்த தருணத்தை நினைக்கும்போது ராகுலின் நெஞ்சு வெடித்தது. அது ஒரு பலவீனமான தருணம் மட்டுமே. அடுத்த கணமே அந்த தவறிலிருந்து அவன் பின்வாங்கினான். கடுமையான குற்ற உணர்வு ராகுலை உலுக்கியது. பொழுது விடிந்ததும் மீராவை எழுப்பாமலேயே மாளவிகாவை தூக்கிக் கொண்டு அவன் அந்த ரெசார்ட்டை விட்டு கிளம்பிவிட்டான். பல வருடங்களுக்குப் பிறகு சென்னையில் தெருவோரத்தில் வைத்து ராகுல் மீராவைக் கண்டான். அவள் கையில் ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தையின் கழுத்தில் தன்னுடைய அதே மச்சம். மீராவின் பின்னால் ராதாவும் இருந்தார். இவர்களை பார்த்ததும் ராகுலின் கால்கள் தளர்ந்தன. தான் செய்த மாபெரும் தவற்றின் விளைவு ஒரு அப்பாவி குழந்தையாக மீராவின் கைகளில். மீராவின் முன்னால் ராகுல் தலைகுனிந்து நின்றான். மீராவின் கண்களில் கோபமும் கேள்விகளும் புயலாக சுழன்றன. ஏன் போனீர்கள்? அன்று ஏன் என்னை அங்கே அனாதையாக விட்டு சென்றீர்கள்? ஒரு வார்த்தை, ஒரு விளக்கம் கூட தராமல். நான் பயந்துவிட்டேன் மீரா. நான் ஒரு உயிரை காப்பாற்ற முயன்றேன். ஆனால் ஒரு பெரிய தவறை செய்துவிட்டேன். என் குற்ற உணர்வு என்னை வாட்டியது. நான் பயந்துவிட்டேன். மகளுடன் நான் உடனே அங்கிருந்து சென்று விட்டேன். ஆனால் உங்களை தேட முடியவில்லை. பிறகு அந்த குற்ற உணர்வு என்னை ஒவ்வொரு நாளும் வேட்டையாடியது. நான் உங்களை தேடினேன். நான் உங்களை கண்டுபிடிக்கும்போது. ராகுலின் குரல் உடைந்தது. மீரா தன் மகனை ராகுலின் பக்கம் திருப்பினாள். பாருங்கள், இது என் வாழ்க்கை, என் திருமணம், என் அம்மாவின் மானம். இவை அனைத்தையும் சிதைத்ததின் பலன். நீங்கள் இதற்கு எந்த பிராயச்சித்தம் செய்யப் போகிறீர்கள்? ராகுல் மீராவின் மகனின் கழுத்தில் இருந்த மச்சத்தை மென்மையாக தடவினான். இவன் என் மகன். இது விதி. விதி தவறு செய்யவில்லை. ராகுல் மண்டியிட்டு மீராவிடம் கெஞ்சினான். மீரா, நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன். ஒரு நல்ல கணவனாக வாழ்கிறேன். மாளவிகாவுக்கு ஒரு அம்மாவை கொடுக்கிறேன். இவனுக்கு ஒரு நல்ல அப்பாவை கொடுக்கிறேன். தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. இந்த சமயம் ராதா முன்னோக்கி வந்தார். அவரது கண்கள் அமைதியாக இருந்தன. கோபமில்லை.
ராகுல், உங்களால் என் மகளுக்கு அவமானம் நேர்ந்தது என்பது உண்மைதான். ஆனால் நீங்கள் என் மகளின் உயிரையும் காப்பாற்றினீர்கள். ஒரு குழந்தையின் உயிரையும் திருப்பிக் கொடுத்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு கெட்டவர் அல்ல. சூழ்நிலை ஒரு தவறை செய்துவிட்டது. ராதாவின் வார்த்தைகள் மீராவுக்கே அதிர்ச்சியை கொடுத்தன. மீரா, இனி இது உன் வாழ்க்கை. இந்த குழந்தைக்கு ஒரு அப்பா வேண்டும். மாளவிகாவுக்கு ஒரு அம்மாவும் வேண்டும். அம்மாவின் வார்த்தைகள் மீராவின் மனதை தட்டி எழுப்பின. ஒரு உயிரை காப்பாற்ற தன் உடலின் சூட்டை கொடுத்து ரிஸ்க் எடுத்த ஒரு மனிதனின் நன்மையை அவள் நிலைத்து பார்த்தாள். அதில் நிகழ்ந்துவிட்ட பிழையையும் அவள் உணர்ந்தாள். அவளால் அவனை முழுமையாக வெறுக்க முடியவில்லை.
மீரா ராகுலை மன்னித்தாள். அது ஒரே நாளில் நிகழ்ந்த முடிவு அல்ல. வாரங்கள் நீடித்த யோசனைகளுக்குப் பிறகு எடுக்கப்பட்ட முடிவு. ராகுலின் சுயநலமற்ற அன்பும் மாளவிகாவின் களங்கமற்ற பாசமும் அதற்கு காரணமானது. சென்னையில் ஒரு சிறிய அம்மன் கோவிலில் வைத்து ராகுலும் மீராவும் திருமணம் செய்து கொண்டனர். அது மிகவும் எளிமையான சடங்கு. ஆனால் அது ஆழமான அர்ப்பணிப்பின் அடையாளமாக இருந்தது. மீராவின் திருமணம் நின்று போன அதே கைகளில் ராகுல் தாலி கட்டினான். அவர்களின் புதிய வீடு அன்பின் கூடாக மாறியது. மாளவிகா நோயிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வந்தாள். மீராவின் மகனை அவள் தன் சொந்த சகோதரனைப் போல நேசித்தாள். அந்த குழந்தைக்கு ஆதர்ஷ் என்று பெயரிட்டனர். ஆதர்ஷும் மாளவிகாவும் பிரிக்க முடியாத நண்பர்களானார்கள். ராகுல் பழைய வாழ்க்கையின் தவறுகளை மறந்தான். அவன் ஒரு நல்ல கணவனாகவும் இரண்டு குழந்தைகளின் பாசமுள்ள தந்தையாகவும் வாழ்ந்தான். அவன் மீராவுக்கும் அம்மா ராதாவுக்கும் நிழலாகவும் ஆதரவாகவும் இருந்தான். காலம் முன்னோக்கி சென்றது. தான் இழந்த வாழ்க்கை இதுவல்ல, மாறாக விதி தனக்காக பின்னி எடுத்த மற்றொரு அழகான வாழ்க்கை இது என்பதை மீரா உணர்ந்து கொண்டாள். அருணை ஏமாற்றிவிட்டதாக அவள் அன்று கருதிய மௌனம் உண்மையில் அவளுக்கு மற்றொரு வாசலுக்கான வழிகாட்டியாக இருந்திருக்கிறது. ராகுலின் கண்களில் தெரிந்த ஆழமான காதல் மீராவுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்தது. எல்லா துயரங்களுக்கும் வலிகளுக்கும் பிறகு அவர்கள் விதி பின்னிய அந்த பாதையில் ஒன்றாக நடந்தனர். மனித இயல்பான தவறுகளுக்கு கூட அன்பினாலும் மன்னிப்பினாலும் பிராயச்சித்தம் செய்ய முடியும் என்பதை அந்த வாழ்க்கை உலகுக்கு காட்டியது. ஆதர்ஷின் கழுத்திலிருந்த அந்த மச்சம் அவர்களுக்குள் நடந்த தவறுக்கான அடையாளமல்ல, அது அவர்களை ஒன்று சேர்த்த விதியின் முத்திரையாக இருந்தது.